கலையே தெய்வம் தந்தது தேவனின் பாடலில்தான் தீபம் தந்தது ஆடல் பாடல் தெய்வம் தந்தது. ஆட்டுவித்தான் யாரொருவன் ஆடாதானே கண்ணா, ஆசையெனும் தொட்டினிலே ஆடாதானே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் ஒன்று, இதழில் கூட அனுபவத்தின் லோகம் ஒன்று. அதிலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் கடலளவு கிடைத்தாலும் கலங்க மாட்டேன், அது கையளவே ஆனால்.
20 ரூபா பார்சல் தானே? 20 ரூபா பார்சலா?
காளி உன்னிடத்தில் இதை கேட்டால் அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான்.
போயிட்டாங்க. அந்த வீட்டுல இருக்கும் பாருங்க. அந்த சில்வர் வச்சிருப்பாரு, அதே
நிழலில் உன்னை என்ன கேட்பேனும் நன்மை செய்து எங்கும் உள்ளம் கேட்பேன்.
இல்ல, அந்த ரூம்ல வச்சிருப்பாரு. என்னமா சூப்பரா தெரியும்.
So this is ovary. So all the flowers it comes and it take the over from taste another place. இதுதான் மகரந்தம். அதை வந்து வண்டு வரையில் உட்காந்து இது வந்து வேறு இடத்துல போய் வைக்கணும். அந்த ஓவரியில் வந்து வேறு இடத்துல இருந்து வைப்போம். ஜோமில் வச்சு வைக்கணும்.
என்ன ஏய் சொன்னாங்க என்ன Sir?
Something other. ஏன்டா பேசாத சொன்ன அப்படி பேசாத அந்த வார்த்தை.
நான் உங்களே சொல்லலையே, நான் அந்த பையனை சொன்னேன்.
வா, இந்த வார்த்தை அந்த இங்கே பாரு, அப்படி யாருனாலும் அப்படி சொல்லாத.
வேற உங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க. டேய் சொன்னாதானா உன் பேரு?
அது சொர்ணாக்காரனா அசிங்கமான வார்த்தை. உன் பிள்ளைனாலும் அப்படி சொல்லாதவங்க யாருனாலும் மோசமானவளு தான்.
அது என்ன சொர்ணாக்கண்ணங்கிறது என்ன?
உனக்கு லூஸா? சொர்ணக்காரனா மோசமானவளு தான் சொர்ணக்காரன்.
அப்படியா அப்படியாக்கா?
அந்த அறிவு கூட உனக்கு இல்லை படத்தில்.
சொர்ணாக்கண்ணா என்னதுக்கா?
அப்ப இனிமேட்டு உங்களை மகாலட்சுமி கூப்பிடுங்க.
ஆமாம், யாருனாலும் கூப்பிடாத அப்படி, அவ்வளோனாலும் கூப்பிடாத.
மகாலட்சுமியா? ஏன் மகாலட்சுமிலாம் கூப்பிடக்கூடாது?
மகாலட்சுமி கூப்பிடு. அது மகாலட்சுமி சொல்லிட்டால லட்சுமி வருவா அதுக்கு.
எந்த லட்சுமி?
பைசா பைசா பைசா.
முத்துலட்சுமியா, மாயலட்சுமியா, மணிலட்சுமியா?
ஆதிலட்சுமி, அன்னலட்சுமி, விஜயலட்சுமி, சாந்தலட்சுமி, சந்தானலட்சுமி, அதிர்ஷ்டலட்சுமி, அக்ஷயலட்சுமி, அப்புறம் வேறு அன்னலட்சுமி, அக்கா தங்கச்சி 8, சந்தானலட்சுமி 8 லட்சுமி வருவா.
என்ன தேடி வருவாங்கல்ல.
ஆமாம், நீ அக்கா சொர்ணக்காரனா அசிங்க செருப்பு கழட்டி அடிச்சிடுவோம் அப்படி சொன்னேன்னா மோசமானவன் நல்லவளா மோசமானவன் உனக்கு செருப்படி தான் போடுவேன்.
சரிக்கா,
சொன்னால் புரிஞ்சுக்கோ. உனக்கு புரியாமல் சொல்லுதா நான் விட்டுருவேன்.
சரி சரி சரி.
அப்படி பேசக்கூடாது.
என்ன
இந்த படத்தில் பார்க்கல எனக்கும் தெரியாது. அந்த படத்தில் தான் அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்லாத, நல்ல வார்த்தை சொல்லணும். நல்லா இருக்க இடத்துல மாதிரி
சரி, நீங்க ரீல்ஸ் பண்ணுங்க.
இல்ல, நீங்க கூப்பிட்டீங்கன்னா நாலு பேர் கேட்டு கூப்பிடுவாங்கல்ல.
புரிஞ்சு. ஆ அதான்.
ஓ, அதுக்கு அப்படி சொல்லாங்களோ?
ஐயோ மோசமானவங்கள தான் படத்தில் எனக்கும் தெரியாப்பா.
சரி சரி, நான் இனிமேல் கூப்பிட மாட்டேனா? சரி சரி.
சில படத்தில் சொர்ணாக்கான்னா அவள் ஆம்பளை கூட எல்லாத்து கூட ஆடுவா, அவளை தான் சொர்ணாக்கான்னு சொல்லுவா. புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ.
நீங்க தான் ரீல்ஸ் பண்ணணும்னு சொன்னீங்க.
சொர்ணாக்கான்னா மோசமானவ, எல்லா ஆம்பளைட்டும் அது கூட ஆடுறதா தான் சொர்ணாக்கா. புரிஞ்சுக்கோ உனக்கு என்னன்னு. நல்லவங்களும் அப்படி சொல்லாத. அவளை கல்யாணம் முடிச்சு பிள்ளை குட்டி இருக்கு, எனக்கு இருக்கு அப்படி சொல்லாதங்க. நான் மாரியாத்தா ஆடுதவா, என்னை அப்படி சொல்லாத. அவ்வளோ வரை எனக்கு அண்ணன் தம்பி தான் இந்த ஊர்.
சரி, நான் சொல்ல மாட்டேன்.
அப்படி சொல்லாத. என்னெல்லாம் எவன் தொட்டான்னா அம்மும் போட்டுருவான்.
சரி சரி
நான் மாரியாத்தா சமக்கா அப்படி பேசாத, புரியாமல் பேசாத. நான் விட்டுட்டேன்.
சரி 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 சரி.
நல்லதுக்கு சொன்னால் புரிஞ்சு என்னென்ன சொர்ணாக்காரனா மோசமான அதானே சொல்லுதேன்.
தப்பு, அது தப்பு. அப்படிலாம் சொல்லாத.
பிறகு சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்க. சின்ன பிள்ளையா, பிள்ளை பெற்று 2 பிள்ளை பெற்று.
அப்படி என்னப்பா சொன்ன? சொர்ணாக்கண்ணப்பா சொன்னா.
ஐயோ அது அசிங்கமான இன்னும் திருந்தானா பாரு. நீ அவன்கிட்ட அடிபட்டு தான் போ போ.
சரி, என்ன தெரியாம சொல்லிட்டேன், நான் இனிமேல் சொல்ல மாட்டேன்.
அதான் புரிஞ்ச பிறகு சொல்லாதங்க.
ஆ, சரி.
வேறு
சாப்பிடுதானே?
மண்டை வலிக்கு எனக்கு. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.